Welcome back to my channel. Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
Hi friends, welcome back to my channel. Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது என்ன பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னா, ஒயின் பண்ணுறதுக்காக கிரேப்ஸ், அதுவும் இந்த ஒயினுக்குன்னு சொல்லி இந்த மாதிரி கிரேப்ஸ் தான் வாங்கணும். பக்கத்தில் வாங்க. இது பன்னீர் திராட்சைன்னு சொல்லுவோம். இது சீடோடு இருக்கும். இந்த மாதிரி கிரேப்ஸ் தான் வாங்கணும். இது வந்து நல்லா சுத்தமாக ஒரு 4-5 தண்ணிக்கு நல்லா அலசி எடுத்துக்கணும். ஏன்னா மருந்தெல்லாம் அடிச்சிருந்தாங்கன்னா இந்த நெருக்கமாக அந்த திராட்சை இருக்கும்போது அதுக்குள்ளே போய் உட்காந்துக்கும். அதனால கல் உப்பு போட்டுட்டு 4-5 தண்ணிக்கு நல்லா அலசிட்டு இந்த மாதிரி காய் வடிகட்டியில் வடிக்க வச்சிட்டோம் அப்படின்னா தண்ணி ஃபுல்லாக ட்ரை ஆயிரும். அதுக்கப்புறம் இதை ஒன்று ஒன்றா பிச்சு இந்த மாதிரி கூடையில் போட்டு கொஞ்சம் ஈரப்பதம் போகிற அளவுக்கு அப்படியே பரத்தி விட்டுறணும். ஒரு துணி, நம்ம பச்சரிசி எல்லாம் ஈர அரிசி காய வைப்போம்ல, ஒரு ட்ரை கிளாத் போட்டு அது மேலே நம்ம அரிசி போடுவோம்ல, அந்த மாதிரி ட்ரை கிளாத்தில் இதை பரத்தி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒயின் பண்ண ஆரம்பிக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். சூப்பர் டேஸ்டியான ஹோம்மேட் ஒயின் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். பாருங்கள் தொடர்ந்து.
திராட்சையை நல்லா கொஞ்சம் அந்த ட்ரை கிளாத்தில் போட்டுட்டு ஈரம் இல்லாமல் எடுத்தாச்சு. இப்போ ஒரு பாத்திரத்தில் நம்ம திராட்சையை 2 தடவையாக நம்ம சேர்த்துக்கலாங்க. நல்லா கையை நல்லா சோப் போட்டு நல்லா கழுவிட்டு கை நல்லா ஈரம் இல்லாமல் தொடச்சிக்கோங்க. கையில் வளையல், மோதிரம் இதெல்லாம் இருந்ததுன்னா கழட்டிக்கோங்க. நானுமே நல்லா கை சோப் போட்டு கழுவிட்டு கையில் இருந்த வளையலும் கயிறு எல்லாமே கழட்டிட்டேன். இந்த பன்னீர் திராட்சை அப்படிங்கிறதுனால ஜூஸ் வந்து ரொம்பவே ஜாஸ்தியாக இருந்துச்சு. நல்லா இந்த மாதிரி கையால் அழுத்தி விடுங்க. 1 2 அந்த ரொம்ப பழுத்து அந்த கொத்தாக இருக்கும்போதே ஒரு மாதிரி வெடிப்பு இருந்துச்சுன்னா அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நல்லது. இப்போது நல்லா முதல்ல கொஞ்சம் பாதி போட்டு நல்லா மசியாக கையில் இருக்கிறத கையை வச்சு நல்லா பிசைஞ்சதுக்கப்புறம் மீதி இருக்கிற திராட்சையும் சேர்த்து நல்லா கை விட்டு பிசைஞ்சுக்கோங்க. இது ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியது தான். அதுக்காக நாங்கள் அடிக்கடி செய்கிறோமா அப்படின்னா அப்படிலாம் இல்லைங்க. நானுமே இதுதான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். ஆனால் நான் வந்து ஒரு தோட்டத்துக்காரங்க சொன்னதை வச்சு ட்ரை பண்ணேன். சூப்பராக வரும்னு நினச்சிட்ருக்குறேங்க. நான் இந்த மாதிரி ஒரு ஜாடி வாங்கி நல்லா கழுவிட்டு வெயிலில் வச்சு எடுத்துருக்கிறேன். ஈரம் இல்லாமல், கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சொன்னாங்க. ஆக்சுவலாக இந்த இதை பக்குவம் சொன்னவங்க அவங்க திராட்சை தோட்டம் வச்சுருக்குறாங்க. தோட்டத்து முன்னாடியே இந்த மாதிரி வைன் ஷாப்பும் வச்சுருக்குறாங்க. இது பெரும்பாலும் இது வந்து ஹெல்த்துக்கு நல்லது. அதாவது ஒரு 10% ஆல்கஹால் மட்டும்தான் இருக்குங்க. நிறையெல்லாம் உருவாகாது. நம்ம வேறு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இப்போ நல்லா பிசைஞ்சு வச்ச அந்த திராட்சையை நான் தண்ணியே சேர்க்கல. அந்த திராட்சையில் உள்ள அந்த ஜூஸ் மட்டும்தான் இருக்குது அதில். இப்போ ஜாடியில் ஊற்றியாச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நல்லா ஒரு 4 துண்டு பட்டை, 4 கிராம்பு, 4 ஏலக்காய், பாதி அளவு, அதாவது ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு ஜாதிக்காய் சேர்த்துருக்கேன். இது இப்போ இந்த திராட்சை ஒயின் வந்து நல்லா ஆக்டிவேட் ஆகி நல்லா ரெடி ஆகிறதுக்காக ஈஸ்ட்டு நல்ல கம்பெனி ஈஸ்ட்டாக வாங்கிக்கோங்க.
ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட்டு சேர்த்துருக்கேன். இது வந்து நல்ல பர்ஃபெக்டான ஒரு ஈஸ்ட்டுங்க. ரொம்பவே அதாவது நம்ம ஈஸ்ட் வாங்கும்போது அதோட தரம் பார்த்து நான் வாங்கிக்கோங்க. அப்போ தான் நமக்கு பர்ஃபெக்டான ஒரு ஒயின் கிடைக்கும். இது கிட்டத்தட்ட 40 நாள் ஆகுங்க. 1 கிலோ திராட்சை எடுத்திருந்தேன். அதுக்கு நான் வந்து ஒரு 850 கிராம் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். காரணம் என்ன அப்படின்னா லைட்டாக ஒரு புளிப்புத்தன்மை திராட்சையிலேயே இருக்குது. நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், சில திராட்சை நல்லா இனிப்பாக இருக்கும். அப்படிங்கும்போது ஒரு 3/4 கிலோ அளவுக்கு சர்க்கரை சேர்த்தா போதும். 850 கிராம் அளவுக்கு சர்க்கரைங்கிறது கரெக்டாக இருக்குங்க. அந்த திராட்சையில் அந்த சர்க்கரை முங்குற ஒரு இது பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறக்கு. இப்போது இதுக்கு வந்து நல்லா சுத்தமான ஒரு கரண்டி எடுத்துக்கோங்க. சில்வர் கரண்டியே எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் கூட ஈரம் இருக்கக்கூடாது. மசாலா காரம் எதுவுமே இல்லாமல் நல்ல ஒரு புது கரண்டி எடுத்துக்கிட்டால் கூட பெட்ரு தான். இந்த ஒரே கரண்டி தான் லாஸ்ட் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி கிளறி விட்டிங்க அப்படின்னா சர்க்கரை நல்லா கரைஞ்சி வரும். இதை நம்ம வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து இதை ஓப்பன் பண்ணி இதே கரண்டியில் நம்ம கிளறி விட்டு ஆக்டிவேட் பண்ணணுங்க. அப்போ தான் நமக்கு சுத்தமான சூப்பரான டேஸ்டியான ஒயின் கிடைக்கும். இப்போது இந்த ஜாடியை கொஞ்சம் கூட காற்று போகாமல் நல்லா மூடி வைக்கணும். அதுக்கு நல்ல ஒரு காட்டன் டவல் எடுத்துக்கோங்க. நம்ம வந்து டர்க்கி டவல்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி டவலாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி நல்லா திக்கான டவலாக இருந்தாலும் சரி, நான் நல்லா திக்கான டவல் போட்டு துவைச்சி நல்லா காஞ்ச டவல் எடுத்துருக்கிறேன். அந்த டவலை ரெண்டாக போட்டு இந்த ஜாடியோட கழுத்தில் ஒரு கயிறு வச்சு இந்த மாதிரி நல்லா டைட்டாக கட்டிடலாம். கட்டி நம்ம வந்து ஒரு இருட்டான பிளேஸில் வச்சிட்டோம் அப்படின்னா நல்லது. வெயில் படக்கூடாது, வெளிச்சம் படக்கூடாது. இப்போ பெரும்பாலும் பார்த்திங்கன்னா இப்போ கிறிஸ்மஸ்க்கு எல்லாருமே ஹோம்மேட் ஒயின் வந்து ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. இப்போது நான் வந்து ஞாயிற்றுக்கிழமை இந்த இதெல்லாம் ரெடி பண்ணி நல்லா ஒரு பக்கெட்டுக்குள்ளே வச்சு நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ செவ்வாய்க்கிழமை நைட்டு தான் நான் இதை எடுத்து கிளறி விட போகிறேன். மெதுவாக அந்த பக்கெட்டை விட்டு வெளியே எடுத்துக்கோங்க. ஏன்னா ஜாடியை ஹேண்டில் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக பண்ணணும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு அது எந்த லெவலில் இருக்குங்கிறத நான் க்ளோஸில் காமிக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த திராட்சை எல்லாம் நல்லா மேலே வந்து ஜூஸ் எல்லாம் அடியில் இருக்குது. இந்த மாதிரி நம்ம ஏற்கனவே யூஸ் பண்ண கரண்டி நல்லா வெயிலில் காய வச்சு வச்சுருந்தேன். நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. நல்லா கலந்து விடும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர் வந்துச்சுங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அந்த ஃப்ளேவர் வந்து அதாவது அந்த திராட்சையோட ஃப்ளேவர் தான். ஆனால் அது ஒரு வித்தியாசமான ஃப்ளேவரோட சூப்பராக இருந்தது. ஏன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காயெலாம் சேர்த்துருக்கோம். ஆனால் அதிகமாக சேர்த்துட்டாலும் கொஞ்சம் கூட ஒயினோட அந்த எசன்ஸ் இல்லாமல் உங்களுக்கு ஒரு ஜூஸோட எசன்ஸ் ஆகிடும். அதனால் அதிகமாக சேர்த்துறாதீங்க. இப்போ கலக்கி விடும்போதே பாருங்கள், நல்லா நுரைச்சி எப்படி இருக்குதுன்னு சொல்லி கலருமே பார்த்திங்கன்னா சூப்பராக வந்திருந்ததுங்க. நல்லா ஒரு ரெட் கலரில் வந்திருந்தது. நம்ம இனிமேல் இதை ஒரு 40 நாள் கழித்து தான் உங்களுக்கு நான் வீடியோவாக அடுத்து எப்படி இருக்குங்கிறத நான் ஷேர் பண்ணுவேன். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு திருப்பியும் அந்த டவலை போட்டு மூடி கயிறு வச்சு கழுத்தில் கட்டிட்டு பக்கெட்டுக்குள்ளே வச்சு நம்ம வச்சிடலாம். ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இதே மெத்தடில் நம்ம நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா வெளிச்சம் இல்லாத இடத்துல ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு ஒயின் வந்து சூப்பராக வீட்டிலே ரெடி பண்ணலாம். திரும்பவும் சொல்கிறேன், இது வந்து வெறும் 10% ஆல்கஹால் மட்டும்தாங்க ஊறி இருக்கும். அதுலேயே அந்த ஒரு சுறுசுறுப்பு தன்மை இருக்கும். நார்மலாகவே திராட்சை வந்து பார்த்திங்கன்னா ஜூஸு பச்சையாக நம்ம அடித்து குடிக்கும்போது கரெக்ட் கொஞ்சம் லைட்டாக தலை சுற்றுற மாதிரி இருக்கும். அது திராட்சையோட தன்மை. பன்னீர் திராட்சைக்கு அவ்வளோ ஒரு எஃபெக்ட் இருக்குது. அதனால் நீங்கள் யார் வேணாலும் இது வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நான் இதை ஜாடியில் அந்த டவலை போட்டு நல்லா கட்டிட்டு நல்லா ஒரு கயிறு வச்சு இந்த மாதிரி கட்டி பக்கெட்டுக்குள்ளே எடுத்து வச்சு நல்லா ஒரு இருட்டான பிளேஸில் வச்சிட போகிறோங்க. இந்த வீடியோவோட பார்ட்டு எப்படியும் ஒரு மாதம் கழித்து உங்கள்கிட்ட நான் எப்படி வந்திருக்குதுங்கிறதையும் நான் ஷேர் பண்ணுறேன். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண வேண்டியது தான். மீண்டும் அடுத்த ஒரு ரெசிபியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.